Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டூ கேஜியில் சிக்கன் பிரியாணி, அது சீரக சம்பா அரிசியில் எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் சிக்கனில் மேரினேட் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேங்க. டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த பிரியாணி ஃபுல் ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா நான் ஹஸ்பண்ட் தாங்க செஞ்சாங்க. அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சி வச்சுக்கிட்டோம். மொத்தமாக மசாலா அரைச்சி ஸ்டோர் பண்ணுறத விட அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி மசாலாவில் பிரியாணி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு மூணு துண்டு வந்து பட்டை, சீரகம், அப்புறம் கொத்தமல்லி, ஒரு நாலு வந்து முந்திரி, கொஞ்சமாக கசகசா, அப்புறம் பிரியாணி இலை, கல்பாசி வந்து கொஞ்சமாக போடணுங்க, மிளகு, அன்னாச்சி பூ மொக்கு, அப்புறம் மராத்தி மொக்கு, இதெல்லாம் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு இதை ரெண்டையும் சேர்த்திக்கிறேங்க. கூட வந்து நான் ஒரு பத்து மிளகாய் போல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ்வலாக சிக்கன் பிரியாணி செஞ்சோம்னா வந்து பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஆனால் சிக்கன் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் இது போல் மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஜூஸியாக டேஸ்ட் அருமையாக இருந்ததுங்க. சிக்கனுமே கொஞ்சம் சிக்கன் பீஸ் கூட வந்து நல்லா மிளகாத்தூள் போட்டுட்டு தயிர் விட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இது போல் பிசைஞ்சு ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அது மேரினேட் பண்ண விட்டுறலாங்க. இந்த கேப்பில் நான் வந்து பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ மொக்கு, கல்பாசி, கொஞ்சமாக பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய்க்குள்ளே பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறோம். பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு முருகலாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தாளிப்பொருள் எல்லாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதை அடுப்பு பற்ற வைக்கும் போது தான் அரிசியை வந்து ஊற வச்சேன். சீரக சம்பா அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க, அப்புறம் அரிசி உடஞ்சி போயிடும். இருபது நிமிஷம் அது ஊறினாவே போதுங்க. இப்போ இந்த மசாலா கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கிறேங்க. கூடவே வந்து ஒரு நாலு சைஸ் வந்து பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து சீக்கிரமே ஆகணும் அப்படிங்கிறக்காக பக்கத்து அடுப்புலேயே வந்து சுடுதண்ணியும் வச்சுட்டோம். அப்போ டக்குன்னு ஆயிரும். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறி இருக்கிற சிக்கன் பீஸ் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே அந்தளவுக்கு நல்லா இருந்ததுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு நான் எப்போவுமே ஒன் is to டூங்கிற ரேஷியோவில் தாங்க வாட்டர் ஆட் பண்ணுவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படி தான் நான் ஆட் பண்ணுவேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா இது கொதிக்கட்டுங்க, நம்ம விட்டுறலாம். அந்த கேப்பில் அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இந்த அரிசியை கழியும் போது ரொம்ப முறுகி பிசையக்கூடாதுங்க, லைட்டாக வந்து பிசைஞ்சாலே போதும். இப்போ சிக்கனுமே வந்துருச்சு, தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பு பார்த்தோம்னா தாங்க கரெக்டாக இருக்கும். சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி செய்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்க. நிஜமாவே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலாவோட டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்ததுங்க. பிரியாணி மசாலா ஆட் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ருசி இருக்காது. முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யுமே ஒரு ஹாஃப் எலுமிச்சை பழத்தை உள்ளே புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு கொல கொலன்னு ஆகும் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம தம் போட்டு வச்சிடலாம். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாங்க, டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். மேலே வந்து வெயிட் வச்சுட்டேங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. two kg biryani அப்படின்னா ரெண்டு கிலோ வந்து சிக்கன், ரெண்டு கிலோ வந்து அரிசி. சிக்கனும் அரிசியும் ஈக்குவலாக போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தம் உடச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக ஒட்டாமல் அருமையாக வந்திருக்குன்னு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நல்லாவே அந்த சிக்கன் பீசஸ்லாம் வெந்து வந்துருந்ததுங்க.
அதில் வந்து நல்லா எசன்ஸ் இறங்கி இருந்துச்சு. அந்த அன்றைக்கி என்னமோ ஸ்பெஷலாக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்துங்க டேஸ்ட்டு, அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எப்போவுமே ஸ்பைஸியாக பிரியாணி அது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்வீட் ஏதாவது வேணும்னு தோணுங்க. அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சேமியா ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த அன்றைக்கி சாப்பிட்ட எல்லாருக்குமே இந்த கஸ்டர்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிக்கிச்சு. இந்த ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட் பாயாசத்தை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு தான் சர்வ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அந்த அன்றைக்கி பிரியாணியோட டேஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னே இந்த கஸ்டர்ட் குடிக்கிற டேஸ்ட்டுக்கும் அவ்வளோ காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுங்க. என்ன மாதிரி உங்களில் எத்தனை பேர்த்துக்கு சிக்கன் மாதிரி ஸ்பைஸியாக சாப்பிட்டதுக்கப்புறம் டெசர்ட் ஐட்டம் சாப்பிடணும்னு தோணுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இதே போல் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.